தூய பிரான்சிஸ் கராச்சியோலா இன்று நாம் நினைவு கூறும் தூய பிரான்சிஸ் கராச்சியோலா இத்தாலியின் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் நாள் ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தார் பிரான்சிஸின் குழந்தை பருவ வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக போய் கொண்டிருந்தது இப்படியெல்லாம் நன்றாக கொண்டிருந்த தருணத்தில் இவருக்கு தொழுநோய் வர இவர் மனமுடைந்து போனார் இவருடைய நண்பர்கள் உறவுக்காரர்கள் அனைவரும் பேசினார்கள் இவர் நீர் மட்டும் எனக்கு இந்த தொழுநோயை என்னிடமிருந்து நீக்கிவிட்டால் நான் என்னுடைய வாழ்வை உமக்காகவே அர்ப்பணிப்பேன் என்று உருக்கமாக மன்றாடினார் இவருடைய இந்த உருக்கமான மன்றாட்டு கேட்கப்பட்டது ஆம் இவருடைய உடலில் இருந்த தொழுநோய் முற்றிலுமாக மறைந்தது உடனே இவர் இயேசுவுக்கு வாக்கு கொடுத்தது போன்று அவருக்காக அவருடைய பணி செய்ய தன்னுடைய வாழ்வு முழுவதையும் அர்ப்பணித்தார் நேபல்ஸ் நகருக்கு சென்று அங்கு இறையில் கற்று ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி ஆண்டு குருவாக அருள் பழிவும் செய்யப்பட்டார் ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி ஆண்டு துதி ஜான் அகஸ்டின் அடர்னோவுடன் சேர்ந்து மைனர் கிளர்க்ஸ் ரெகுலர் என்று சபையை தோற்றுவித்தார் இந்த சபையினுடைய பிரதான நோக்கம் ஜெபிப்பது மற்றும் செயலில் இறங்குவது ஆகும் பிரான்சிஸும் அடர்னோவும் சேர்ந்து பற்பல பணிகளை செய்தார்கள் குறிப்பாக சிறைச்சாலையில் இருந்த கைதிகளை சந்தித்து அவர்களிடம் கிறிஸ்துவை குறித்து போதித்து மனமாற்றம் பெறவும் நல் மரணம் அடையவும் செய்தார்கள் அது மட்டுமல்லாமல் நோயாளிகளை மிகுந்த சிரத்தையோடு கவனித்துக் கொண்டார்கள் தலைவராக பிரான்சிஸ் உயர்ந்தார் இதன் பிறகு நற்கருணை ஆராதனைக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தார் ஜெப வாழ்க்கையோடு செயலுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தார் நிறைய நேரங்களில் கிடைத்த உணவை உண்டார் கால்நடையாகவே எல்லா இடங்களுக்கும் சென்று வந்தார் இதனால் இவருடைய உடல் நலம் குன்றியது எனவே இவர் எட்டாம் ஆண்டு சேர்ந்தார் இவருக்கு எண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாக இருந்த ஏழாம் பத்தி நகரால் புரிதற் பட்டம் கொடுக்கப்பட்டது தூய பிரான்சிஸ் தொழுநோயிலிருந்து குணம் பெற்றதும் இயேசுவிடம் வேண்டிக் கொண்டதற்கேற்ப பெற்ற நன்மைக்கு நன்றியாக தன்னுடைய வாழ்வை ஆண்டவர் இயேசுக்காக அர்ப்பணிக்கின்றார் அது மட்டுமல்லாமல் அர்த்தமுள்ள வாழ்வு வாழ்கின்றார் தூய நினைவு நாளை கொண்டாடும் அவரை போன்று நன்றியுள்ளவர்களாகவும் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்கின்றவர்களாகவும் இருப்போம் அதன் வழியாக இறைவனின் நிறைவாய் பெறுவோம் தூய பிரான்சிஸ் கராச்சேலா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்